Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊதியூர் பக்கத்தில் அமைஞ்சக்கூடிய வட்டமலை பாளையம் அப்படிங்கிற இடத்துல புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு பிராய்லர் கோழி பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய ஆட்டோபீர் சிஸ்டம் பற்றி நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம் மற்றும் அதனுடைய செலவினங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லாமே அந்த பண்ணையாளர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
போன பதிவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோ பேர் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க, மிக்க நன்றிங்கண்ணா.
ஆமாம், சந்தோஷங்க.
இப்போ இந்த கோழி பண்ணை தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து எதனால ஆர்வம் வந்துச்சு?
பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த விவசாயம் தான் நான் வந்து வேறு திருப்பூரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணா.
அப்போ கொஞ்சம் திருப்பூரெல்லாம் டல்லானது போது சரி இங்கே பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பா பார்க்கல கோழி பண்ணை போடலாம் நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தாரு.
சரிங்கண்ணா.
அது எப்படின்னு கேட்டால் சரி இல்லைங்க நல்லா இருக்குது பண்ணலாம் அப்படி இது பண்ண சொன்னேன். அப்புறம் நம்மளுக்கு வந்து இடம் தோட்டம் வந்து இடம் வந்து இப்படி நானூறு அடி போடலாங்க நமக்கு ஒரு இடம் வசதி இருந்துச்சு.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
நாங்கள் ஆட்டோ ஃபேரில் போட்டால் இப்படி கொஞ்சம் வேலை கம்மி அந்த மாதிரி தான் அன்றைக்கி சொன்ன மாதிரியே தான் இப்படி ஆள் பிரச்சனைலாம் இல்லை உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் அந்த இது ஐடியாவுக்கு வந்தேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போ காஸ்ட் அப்பெல்லாம் போட்டு பார்த்துட்டு நீ இந்த அளவுக்கு வர இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி சரி என்னென்னா நம்ம சம்பளம் அந்த இதெல்லாம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மிச்சமாகும் அதையெல்லாம் பார்த்து நம்ம ஒருத்தரே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இந்த இதுக்கு வந்தேங்க. அப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் செட்டு அமைக்கிறது எப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறப்போ எல்லாம் அந்த தூண் வைப்பாங்க.
சரிங்க.
அந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் சிமெண்ட் தூண் வந்து சொல்லி கொடுத்தா அது மாதிரி செய்யுன்னு சொன்னாங்க. அது பார்க்குற பார்த்தீங்கன்னா அதில் அவங்க செய்கிறது வந்து எப்படி நான் உள்ள கம்பி கொடுக்குறாங்களா கரெக்டாக கொடுக்குறாங்களான்னு நமக்கு தெரியாது.
தெரியாமல் போயிடுது.
அதை கொடுக்குறது இருக்குங்க, அது எத்தனை நாளைக்கு வரும்னு தெரியாது. அப்புறம் நம்ம கன்சல்ட் பண்ணி இப்போ அந்த வெல்டிங் ஒர்க் ஷாப் அவங்களுக்கு ஆங்கில போட்டுக்கலாம், இது போட்டால் ஃபியூச்சருக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆங்கிள் போட இந்த வாட்டர் இதை இது பண்ணா அதை ஏதாச்சும் ஆகும். பைப் போட ப்ராப்ளம். சில பக்கம் பைப் போடுறாங்க. பைப் போட்டிங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே அந்த இதை வந்து நம்ம மருந்து அடிக்கிறா தண்ணி சுத்தம் பண்ணுறா அதெல்லாம் போட்டு பைப் அடிச்சு ஆங்கிள் வந்து போட்டால் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
ஆமாங்க.
சரி இப்படி போட நானூறு அடிக்கு போடையில் ஆங்கிள் வந்து ஓகே இது சூட்டபிள் ஆகுமா ஏதாவது அதெல்லாம் வ வரும் பார்த்துட்டு பார்த்தா மூணு கொண்டரை வச்சு ஆங்கிள் போட்டிருக்கேன். இதில் நான் என்ன ஐடியா பண்ணேங்கன்னா இப்போ எண்பது ஒரு சைடுக்கு வந்து எண்பது வருதுங்க.
சரிங்க.
பத்தடிக்கு ஒன்று போடையில் பார்த்தா எண்பது எண்பது தூண் வருது. இந்த தூணுக்கு நான் என்ன ஐடியா பண்ணேன்னா நாற்பது நாற்பது எண்பது தூண் மொத்தம் வருதுங்க. இந்த நாற்பது தூணுக்கு மூணு தூணுக்கு ஒன்று டபுளாக வச்சுட்டேங்க. அதாவது வெயிட்டுக்கு ஏதாவது நமக்கு நாளைக்கு காற்று கீத்து தூக்கு வெயிட்டு தாங்குமா, வெயிட்டு ஆக்சுவலி இதே போதுங்க.
வெயிட் வந்து வெயிட் தாங்குற மாதிரி.
இருந்தாலும் நமக்கு ஒரு சேஃப்டி வேணும்னா ரெண்டு தூணுக்கு ஒன்று வந்து டபுளாக வச்சு அது வந்து காசு கம்மி தான் வருதுங்க.
சரிங்க.
நம்ம இப்போ நாங்கள் அந்த தூணு சிமெண்ட் தூண் செய்கிறாங்களே அதை காஸ்ட் பார்த்தா அது ஆயிரத்தி நூற்றம்பது என்னமோ வந்து சொன்னேன். ஆனால் அவங்க அதை வச்சு ஃபினிஷ் பண்ணையில் வந்து ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா வந்துடுதுங்க. ஆனால் இது வந்து ஆயிரத்தி நானூறு சிமெண்ட் போஸ்ட் வச்சு நீங்கள் அதை வச்சு ஆள் கூலி கொடுத்து கூலி எடுத்து அந்த வச்சு தூணோட ரேட் ஒரு ரேட்டுங்க.
எதுங்க உங்களுக்கு சிமெண்ட் போஸ்டிங்? சரிங்க.
அதை வந்து வைக்கிச்சு அது வரையில் அதுக்கு காஸ்ட் அதிகமாகிடுது.
லேபர் காஸ்ட் அதிகமாக வருது.
லேபர் காஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா வந்துடுது.
சரிங்க.
ஆக்சுவலி இது வந்து நம்ம வெல்டிங் கரெக்டே மொத்தமாக பேசி விட்றேன். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வரும். கிட்டத்தட்ட இரநூறுவா முந்நூறுரூவா வந்து ஒரு தூணுக்கு மிச்சமாகுது. ப்ளஸ் நமக்கு குவாலிட்டியும் அதில் வந்துடுதுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ போடக்கூடிய எல்லா கோழி பண்ணையிலும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு சிமெண்ட் ஓடுக்கு பதிலாக வந்து தகர் சீட்டு, அதாவது டாடா சீட் பயன்படுத்துறாங்க.
ஆ ஆமாங்க.
நீங்கள் வந்து சிமெண்ட் ஓடு பயன்படுத்துறீங்க. இதனால என்ன பயன்னா?
இப்போ இது ரெண்டு நான் வந்து காஸ்ட் ஆப்ல ஒன்று வருதுங்க. ரெண்டு யோசனை பண்ணி எப்படி பிளான் பண்ணி பார்த்தேங்க. ஐடியா போட்டு பார்க்கல. கிட்டத்தட்ட வந்து காஸ்ட் ஆப் வந்து ஒரு ஒன் டு ஒன்றரை லட்சம் வந்து அது அதே அதிகம் வருதுங்க. நான் போட்டிருக்கிற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகர சீட் போட்டேன்.
சரிங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னா அந்த தகர சீட்டை பொறுத்தளவில் ஹீட் உடனே வரும், ஹீட் போயிடும் டக்குன்னு வந்து இந்த ஹீட் ஃபுல்லாக வெய்ய காலத்துக்கு வந்து ஹீட் ஃபுல்லாக இறங்கிரு.
கீழே இறங்குது.
அடுத்து குறையிறது டக்குன்னு குறைஞ்சிருங்க.
ம்.
ஆனால் சிமெண்ட் சீட்டு பொறுத்தவரை ஹீட் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் வந்து லேட்டாக கொஞ்சம் போகிறதுக்கு நம்ம அந்த சிமெண்ட் சீட்டில் வந்து ஹீட் இறங்குறது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரிங்க.
அது வர்றது லே போகிறது லேட்டாக தான் இருந்தாலும் இறங்குறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது சிமெண்ட் சீட்டில். அதனால சிமெண்ட் சீட்டை போட்டால் காஸ்ட் வைஸ் ஒன்று கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இதுக்கு அது வித்தியாசம் ஒன்றரை லட்ச ரூபா வித்தியாசம் வருதுங்க. அதுக்கு இதுக்கு சிமெண்ட்டோடுக்கும் டாடா சீட்டுக்கும் சீட்டுக்கு சீட் அதிகமாக வருது, சிமெண்ட்டோடு கம்மியாக வருங்க.
அதாவது சிமெண்ட் ஓடுக்கு டாடா சீட்டுக்கு நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் கம்மியாக வருது அப்படிங்கிறீங்க.
அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா இதில் வந்து மேலே வந்து ஓலை போட்டுக்கலாம் பிளான் பண்ணிருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் வந்து உள்ளே போ சீல் இது போடுவாங்க, மேய்ச்சல் போடுவாங்க, அந்த கீத்து போட்டு மேய்ச்சல் போடுவாங்க.
சரி. ஆமாங்க.
கீத்து போட்டு மேய்ச்சல் போடுறது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காஸ்ட் அதிகமாக வந்துடும். ஒன் லேக் மாதிரி வந்துடும் இந்த லென்த்துக்கு நாலு வாட்டிக்கு லென்த்துக்கு. இன்னொன்று அதில் என்ன ப்ளஸ் பண்ணால் கீத்து போட்டிங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் இது ஹீட் வந்து கீழே வருங்க. ஆனால் அது என்ன சிமெண்ட் சீட்டில் பட்டு அப்புறம் கீழே வந்து அது கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இது இது நம்ம மேலே ஓலை போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
இதில் ஓலை கூலி மட்டும்தான் தென்னை மரம் நம்ம தோப்பு இருக்குது, பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து போட்டுருங்க. அதில் போடும்போது பார்த்தீங்கன்னா செலவு மட்டும் தானே வழியா, அந்த கூலி ஆளு செலவு மட்டும் தானே வழியா. இதில் வந்து ஒரு எயிட்டிலேருந்து நைன்டி பர்சன்ட் ஹீட்டு அதே தாங்கிக்குதுங்க.
கம்மி பண்ணுதுங்க.
அதை அதை அதுக்கடுத்து சிமெண்ட் சீட்டுக்கு வந்து அதுக்கடுத்து கீழே வருது.
அதுதாங்க.
அதனால இப்படி ஒரு காஸ்ட் போட்டு சிமெண்ட் சீட் போட்டுக்கலான்னு. அப்புறம் சில பண்ணையில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் வந்து இப்படி போட்டிருப்பாங்க.
சரிங்க.
அதாவது வந்து இப்படி படு படுக்கிற மாதிரி இப்படி போட்டிருப்பாங்க, கொஞ்சம் தெரியாமல் போடுறாங்க சீட்டு போடாங்க.
அதாங்க.
நீங்கள் இப்படி போட்டீங்கன்னா இந்த ஹீட் வைஸ் வந்து இப்படி அப்படியே சைடில் போயிருங்க, அப்படி இறங்காமல் சைடில் வரும்.
ஆமாம்.
நான் வந்து இப்படி இப்படி போட்டிருக்கேன், கூம்பொடிகள் போட்டிருக்கேன். ஹைட் வந்து பதினொன்றரை அடி ஹைட் நல்லா வச்சிருக்கேன். ஹைட்
அதாவது சென்டர் ஹைட் வந்து நீங்கள் அதிகம் கொடுத்து போடணும்னு சொல்கிறீங்க.
ஹைட்டு சென்டர் ஹைட்டு கொடுத்தா சென்டர் ஹைட் அவங்க கம்மி பண்ணிடுவாங்க.
ம்.
சென்டர் ஹைட் அதிகமும் கொடுத்து நம்ம கொடுக்கும்போது என்னன்னா இந்த ஹீட் இப்படி வரும்போது அப்படியே வெளியே இப்படி போயிடும். இப்படி வச்சீங்கன்னா தான் கீழே வரும்.
அதான்.
இந்த ஹீட்டு அப்படி சைடில் போகும். அது ஒரு பிளான் பண்ணி அதை பண்ணுங்க. அது நல்லா ரிசல்ட் நல்லா இருந்ததுங்க. ஹீட்டாக இருக்குல்ல. இப்போ கீத்து மேலே வந்து கீத்து உள்ளே போடுறவரை தெ தென்னம்ப மட்டும் மேலே போட்டவரை நல்லாவே செட்டுக்கு ஹீட்டாக தெரியலைங்க, ஹீட்டாக தெரியலைங்க.
ஹீட்டு கம்மி. சரி சரிங்கண்ணா.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா நம்ம போடும்போதே வந்து ஓப்பன் பிளேஸ் இருக்கும்போது கொஞ்சம் ரெண்டடி ஒன்றடி நான் மண் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தேன் எனக்கு இது நூற்றி இருபது நூற்றம்பது ரூபா டிராக்டரில் மண் போட்டிருக்கேன்.
சரிங்க.
ஹைட் பண்ணிட்டு இந்த காத்தோட்டம் வந்து நம் நிலமட்ட காத்தோட்டம் வரும், மேலே வர காற்று நல்லா வருங்க. நீங்கள் ஒரு ரெண்டடி மேலே ஏற்றிட்டிங்கன்னா கோழிக்கு வந்து காத்தோட்டம் நல்லா இருக்குங்க. அது ஒரு இது இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரி. ஆனால் இப்போ ஆரம்பிக்கக்கூடிய பண்ணைக்கு வந்து மரத்தை செலக்ட் பண்ணுறாங்க, இரும்பு செலக்ட் பண்ணுறாங்க. இதில் எது வந்து பெஸ்ட்டாக இருக்கு?
இப்போ மரம் சிம இரும்பு ஓகேங்க. என்னன்னா மரத்தில் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக வரும்.
சரிங்க.
ஆனால் அது லைஃப் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. நல்ல மரம் நம்ம மரம் இருந்து ஏதாச்சும் இந்த தேக்கு அப்படி மாதிரி ஏதாவது மரம் நல்ல மரங்களாக இருந்ததுன்னா லைஃப் வரும். இது லைஃப் கொஞ்சம் பிரச்சனை அந்த மரத்தில் வச்சுன்னா. அதனால இது கொஞ்சம் காசு தான் அதிகம் இரும்பு மரத்தை விட இருந்தால் இது வந்து லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மரத்துக்கு எதுக்கு இருந்தால் ஹீட்டுக்கோ இதுக்கோ அந்த பிரச்சனை இல்லை. மரம் போட்டாலும் சரி, நீங்கள் ஆங்கிள் போட்டாலும் சரி, அதை அந்த ஹீட்டு வர்றது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரே மாதிரி தானுங்க.
சரிங்கண்ணா.
காஸ்ட் வந்து வித்தியாசம் வருங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குங்க, லைஃப் வரும்.
ஒரு டைம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கவலை ஆமாம்.
இன்வெஸ்ட் பண்ண ஒரு டைம் தான் லைஃப். அது நம்ம லைஃப்பில் ஒரு டைம் தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா துரு கரையான் பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது, இத்து போகிற வாய்ப்பு, தண்ணி எல்லாம் படுதுங்க. நம்ம அந்த ஃபாகர் இதெல்லாம் போடுற தண்ணி வருது, அது பார்த்தீங்கன்னா இத்து போகிற வாய்ப்பு.
ஆமாங்க.
இதெல்லாம் அப்படி இல்லை. இது பெயிண்ட் அடிச்சுட்டா துரு கூட பிடிக்காதுங்க நமக்கு. அந்த இது பண்ணால் கூட பிடிக்காதுங்க.
சரிங்கண்ணா.
அது இது அதுதான் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
சரிங்கண்ணா. ஆனால் இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் காலங்களில் கோழி வந்து அதிகம் வந்து இருப்பு விதை இருக்குது. இதுக்கு மெயினாக அமைவதையும் பார்க்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்மளுக்கு இந்த ஃபேன் தான், சீலிங் ஃபேன் தான்.
ஃபேன்
நம்மளுக்கு சீலிங் ஃபேன் போடுறது பெஸ்ட்டா இல்லை நீங்கள் மாதிரி எக்ஸிட் ஃபேன் போட்டுருக்கீங்க, இதில் எது பெஸ்ட்டுங்கண்ணா?
இது வந்து சீலிங் ஃபேனுன்னா வந்து காஸ்ட் கம்மிங்க. இந்த ஃபேன் கொஞ்சம் காஸ்ட் வரும்.
சரிங்கண்ணா.
இருந்தால் சீலிங் ஃபேன் என்னன்னா மேலேருந்து நம்ம வரும்போது அந்த ஹீட்டத்தை கீழே இழுத்து கொடுக்கும். இந்த எக்ஸஸ் ஃபேன் இந்த சைடில் போடும்போது இது பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து காற்று எடுத்து அந்த கூல் காற்று, ஹீட் காற்று வர கூல் காற்று வருங்க.
கூலிங்காக இருக்கும்போது உங்களுக்கு கோழி.
கூலிங்காக காற்று வந்து ஹீட் வராமல் நார்மல் காற்று வருங்க. அது ஒன்று ப்ளஸ்ஸுங்க.
சரிங்கண்ணா. ம்.
அப்புறம் என்னென்னா இது வந்து நீங்கள் ஒரு ஐம்பது டு அறுபது அடி வரைக்கும் இது வருங்க. லென்த்தாக நான் போடும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் போயில் ஒன் சைடாக தான் வருதுங்க. நான் லாஸ்ட் போயில் எழுபது அடி வச்சுக்கலாம் டோட்டல் வருங்க.
சரிங்கண்ணா.
அப்போ வந்து எனக்கு இப்போ ஒரு எட்டு ஃபேன் வருதுன்னா இதில் ஒரு ஏழு ஃபேன் போகுது. ஆனால் என்னென்னா ஒன் தேர்டு காசு வருங்க அந்த ஃபேனுக்கு. அது வந்து இப்போ நம்ம நிப்பிள் லைனு, பாகர் லைன் இதெல்லாம் வரையும் ஃபேன் வந்து கீழே வராதுங்க. அது பார்த்தீங்கன்னா கீ அந்த மேலே தான் இருக்குது, இந்த ஆங்கிளுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ அந்த ஹீட்டு தான் இழுத்து கொடுத்து ஹீட்டு காற்று தான் வருங்க.
சரிங்கண்ணா.
அது இது இது வந்து இந்த ஈ செட்லலாம் போட்டுருக்குன்னு அவங்க தான் சொன்னாங்க, ஐடியா சொன்னது. ஈ செட்லாம் போட்டுங்க இப்படி ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு மால்டாட்டி குறையும் அப்படின்னா. ஆக்சுவலாக எனக்கு இப்போ லாஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஃபேன் போடுறது, ஒரு கால் மணி நேரம் நிறுத்திடுங்க. ஃபாகர் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ஃபாகரை போட்டு இந்த ஃபேனை போட்டால் நம்ம ஏர்போல ஏசியில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
கோழிக்கு அந்த ரிசல்ட்டு நல்லா வந்துச்சு. ரெண்டையும் போட்டோம்னாங்க அப்படியே பனிமலையில் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த காற்றுக்குங்க சில் ஜில்னஸ் நல்லா இருந்தது கோழிக்கு.
ஜில்னஸ் அப்படியே நல்லா இருக்கும்.
நீங்கள் அந்த அந்த ஃபேனையும் ஃபாகரும் போட்டால் கோழியை அந்த ஹீட் ஆயிடுச்சு. கோழி நம்மளை பார்த்தோம்னா ஒடியாருங்க. அந்த ஃபா ஃபாகருக்கு போகிற இடத்துல போ போடுவான் போடுவான் அந்த போட்டோன்னா அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு ஆயிருங்க, நல்லா இருக்குங்க.
ஹீட் அதிகமாக இருந்தனால.
அது இறப்பு சதவீதம் எனக்கு அதில் நல்லாவே ப்ளஸ் பாயிண்ட் வந்துச்சுன்னு வைங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தானுங்க. இது கூல் எலக்ட்ரானிக்ஸ் சொல்லி கோயம்புத்தூருங்க, இந்த பெங்களூருங்க.
சரிங்கண்ணா.
கூல் எலக்ட்ரானிக்ஸ் சொல்லி இந்த இதில் இதில் போய் பார்த்தீங்கனால கூகுள் போய் சர்ச் பண்ணாலும் அவங்க வருங்க.
இது எப்படி நீங்களே வந்து இங்கே ஆர்டர் பண்ணி இங்கே வாங்கிட்டீங்களா?
ஏன் நான் ஃபோனில் தான் ஒன்ஸ் ஃபோன் பண்ணி வேணும் இத்தனை ஃபேன் வேணும்னா ஒரு அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க.
சரிங்கண்ணா.
ஃபோன் பண்ணி அனுப்பிச்ச சொன்னால் லாரி ஆஃபீஸ் போட்டு விட்டாங்க அவங்க. நான் போகவே இல்லை, இந்த காஸ்ட் இவ்வளோன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஃபைவ் வருங்க, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒரு ஃபேனு.
சரிங்கண்ணா. ஃபேனு. சரிங்கண்ணா.
ஃபிட்டிங்கோடு சேர்த்து கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா வருதுங்க.
எட்டாயிரம் வருதுங்க.
ஆனால் அது வந்து நீங்கள் ஏழு ஐம்பத்தாறாயிரரூவா எனக்கு வந்திருக்கு.
சரிங்க.
அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குள்ள வரும். ஒரு பதினாறாயிரம் ரூபாய் வச்சுனாலும் இது ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
இது இந்த மோட்டரை பொறுத்தளவு என்னென்னா மோனோபிளாக் மோட்டருங்க, ஆர்ஹெச்பி மோட்டருங்க.
இது சரிங்கண்ணா.
லைன் இபி பில் அப்படி ஒன்றும் பெருசாக வராதுங்க.
வரலிங்க.
நமக்கு இபி பில் வருதுன்னா கூட ப பத்து குஞ்சு சாகாம இருந்ததுன்னா நமக்கு எஃப்சிஆர் ப்ளஸ் இது நல்லா வருது, ரேட்டு அவுட்டு நல்லா வருது இல்லைங்க. அதில் இபி பில் வந்து இதில் கொஞ்சம் கா கால் பண்ணி போயிருங்க, அதுதான் ஒன்றுங்க.
நம்ம இபி பில் அதிகமாக வந்தாலும் கோழியில் வந்து காஸ்ட் எடுத்துக்கலாம்.
அது தெரியாமல் நம்ம பண்ணுறோம். இது நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த கோழி பண்ணை வந்து ஒன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணது லாஸ்ட்டாக முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வந்துச்சுங்கண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு, நான் கொஞ்சம் ஃபைனல் பண்ண இருபத்தாறு லட்சம் வருங்க.
சரிங்க.
இருபது இருபத்தஞ்சு ஏன்னா auto feeder auto feeder include நான் சொல்கிறேன், இன்க்ளூடு.
எல்லாமே சேர்த்து ஆட்டோ பேர் சேர்த்து.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த மண் இப்போ போட்டிருக்கேன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்துச்சு ஹைட் பண்ணி போட்டிருக்கேன்.
சரிங்க.
தோட்டத்துக்குள்ளே தான் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, மண் போட்டிருக்கேன், காற்று நல்லா வரணும், ரெண்டு அடி மண் போட்டிருக்கேன். எனக்கு அதுக்கு வந்து ஜேசிபி டிராக்டர் இதெல்லாம் பார்க்கல, அது இது மாதிரி கொஞ்சம் ஒவ்வொன்றும் காசாக தான் நான் வேல்யூஸாக போட்டிருக்கேன்.
சரிங்கண்ணா.
இதை நீங்கள் நார்மல் எப்படி போட்டால் இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சி வந்துருங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி பண்ணி போட்டீங்கனாலும் இருபத்தி மூணுக்கு குறையாது, அது வாய்ப்பு இருக்குன்னு. இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஒரு ரெண்டு லட்சம் வேணால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறது வாய்ப்பு இருக்கும்.
நம்ம செலக்ட் பண்ணுற மெட்டீரியல் வந்து கொஞ்சம் இதெல்லாம் தெளிவான முறையில் செலக்ட் பண்ணி போட்டோம்னா.
மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டெல்லாம் நல்லா கம்பெனி ஃபஸ்ட் குவாலிட்டி கம்பெனி தான் போட்டுருக்காங்க.
சரிங்கண்ணா.
அதில் விலை கம்மியாக இருக்குது. ஆனால் அது ஹீட் எப்படி வருதுனால சொல்ல முடியாது. நம்ம அது இருக்கிறதுலே நல்லா குவாலிட்டி தான் போட. டாட்டா ஸ்டீலு தான் வந்து இரும்பு பைப்பெல்லாம் வந்து டாட்டா பைப்பு தான் போட்டுருக்குங்க.
சரிங்கண்ணா.
அப்போலோ பைப்பு இது மாதிரி நல்லா கம்பெனி இதுதான் போட்டுருக்குங்க. அதில் வேணால் நீங்கள் கொஞ்சம் எச்சு கம்மி பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா டோட்டல் காஸ்ட் வரலாம்.
அதாவது பெருசாக வந்து கம்மி பண்ண முடியாது, நம்ம செலக்ட் பண்ணுற மெட்.
பண்ண முடியாது. நம்ம குவாலிட்டி வைஸ் பார்க்க பண்ணீங்கன்னா இது இருபத்தஞ்சு கண்டிப்பாக இருபத்தஞ்சு ரூபா வந்துருங்க.
சரிங்கண்ணா. ஆனால் நீங்கள் இப்போ இதில் கோழி வளர்க்க வந்து சொந்தமாக வளர்க்குறீங்க இல்லை கம்பெனிக்கு வளர்க்குறீங்களாண்ணா?
இது நான் கம்பெனிக்கு தான் வளர்க்குறேங்க. இப்போ கம்பெனி வந்து கான்ட்ராக்ட் முறையில் தான் அவங்க ஸ்டிச் கொடுத்து அவங்க குஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க. சரிங்கண்ணா.
வளர்த்தி நம்ம கொடுக்குறது. அவங்க ஒன்றரை கிலோ எடுப்பாங்க, ரெண்டு கிலோ எடுப்பாங்க. எப்படி நமக்கு அது மாதிரி இது பண்ணுறாங்க.
சீசன் பொறுத்து கண்டிப்பாக எடுப்பாங்க.
சீசன் பொறுத்து அது இருக்குங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் கோழி வந்ததுலேருந்து லாஸ்ட்டு கோழி பிடிக்கிற வரைக்கும் என்னென்ன ஒர்க் இருக்குண்ணா பண்ணக்குள்ள?
ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பிரித்து நம்ம கப்பு இதை வைக்கிறது வந்து இந்த ஃபீடு இருந்தாலும் வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் வச்சுங்க.
சரிங்கண்ணா.
இது டர்போ ஃபீடர்னு சொல்லி தீவனம் போடுறது ஒன்று, தண்ணி வைக்கிறது ஒன்று, இது டிங்கர் ஃபீடர் ஒன்றுங்க. அதை வச்சு நம்ம ஒரு ஃபஸ்ட் நாள் ஒன் டே வந்து இன்னைக்கு நைட்டு வருது, நைட்டு தான் வருங்க.
சரிங்கண்ணா.
இன்னைக்கு நைட்டு வந்து நாளைக்கு நைட்டு வரைக்கும் பேப்பரில் பேப்பரில் போட்டு ஃபீடு போட்டு இது பண்ணணுங்க.
சரிங்கண்ணா.
அடுத்த நாள்லேருந்து அப்படியே கப்பில் போடலாம். தேர்ட் டேலேருந்து நம்ம வந்து நான் ஆட்டோ ஃபீடர் ஆட்டோ ஃபீடர் இருக்கிறவே ஆட்டோ ஃபீடர் இல்லாதவங்களுக்கு தேர்டு நாள்லேருந்து ஆட்டோ ஃபீடர் நான் போட்டுக்கிறேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வர தேர்டு ஃபிஃப்த்து நான் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குங்க, ஜெண்டான்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க.
சரிங்க.
அதுவுமே ப்ளஸ் இன்னொரு வேக்சின் ஒன்று போடுறாங்க. இந்த ரெண்டு போட்டாங்கன்னா அப்புறம் அடுத்து பதினாறாம் நாள் தானே நான் செய்கிற கம்பெனியை பொறுத்தளவுங்களா.
சரிங்கண்ணா.
அப்போ இதில் என்னென்னா ஒவ்வொரு சில கம்பெனி பொறுத்து இருக்குங்க. நான் செஞ்சுற கம்பெனி வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க. நான் தண்ணி வைக்கணும், ஒன் நீங்கள் நிப்பிலே இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதில் தண்ணி வைக்க சொல்கிறாங்க, டிங்கரில் வைக்க சொல்கிறாங்க.
டிங்கர் லைக் சொல்கிறாங்க.
டிங்கரில் வச்சு அவங்க என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபீடும் தண்ணியும் நல்லா கொடுத்துறாங்க. குஞ்சில் மால்டாட்டி வராமல் பார்த்துக்கிறாங்க.
அதுதாங்க.
சில கம்பெனி பொறுத்து இருக்குங்க. இந்த நம்ம செய்கிற கம்பெனி வந்து முதல்லயே ஃபிக்ஸ் சொன்னாங்க, ஃபிஃப்டீன் டேஸாக நீங்கள் நிப்பில் இருந்தாலுமே தண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தீவனம் வந்து ஆட்டோ ஃபீடரும் இருக்குது, இந்த ஃபீடரும் இருக்குது. அது அன்றைக்கி சொன்ன மாதிரி ஆட்டோ ஃபீடர் வந்து கம்மியாக இதில் தான் ஆட்டோ ஃபீடர் தான் நல்லா இருக்குங்க, அந்த ஃபீடர் கம்மியாக இருக்குது. அதனால் அது சென்டரில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பத்து இருபது நாளைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அவங்க ஆர்டரை பொறுத்து ஒன்றரை ஒன்னே முக்கால் கிலோ வந்ததுன்னா எடுத்துக்குவாங்க, இல்லை ரெண்டு கிலோவில் எடுத்துக்குவாங்க. அதிகபட்சம் முப்பத்தஞ்சு நாள்லேருந்து முப்பத்தெட்டு நாளில் இது எடுத்துக்குவாங்க.
டோட்டலாக உங்களுக்கு சிக்ஸ் வந்ததுலேருந்து மூணு வேக்சின் இருக்குங்களா?
மூணு வேக்சின் இருக்குங்க.
ஓகே. இந்த ஒன்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோடது நீங்கள் சிக்ஸ் வேரில் ஒரு இடத்துல வந்து சீலிங் கூட சிக்ஸ் இருக்கிறீங்க.
ம் ம்
டோட்டலாக செட்டு ஃபுல்லாக வந்து எத்தனை நாளில் மாற்றி விட்றீங்க?
பதினாறாம் நாள்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்டன், அதாவது அஞ்சாறு நாள்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்டன், அஞ்சு டு ஆறுல எக்ஸ்டன் பண்ணாங்க. பதினாறு நாளில் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போடுறதையுமே சேவல் வடை வடைன்னு சொல்லி பிரிச்சுடுவாங்க.
தனித்தனி பிரிக்கணும்.
பிரிச்சாங்க. அதை பிரிச்சு விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு இருபதாம் நாள்லேருந்து ஃபுல்லாயிருங்க.
இருபது நாள் வந்து செட்டு ஃபுல்லாயிரும்.
ஃபுல்லாக செட்டு ஃபுல்லாயிருங்க. அப்போ பிரிச்சு விட்டோம்னா இருபதுலேருந்து முப்பத்தி அஞ்சும் இருக்குது, முப்பதும் இருக்குது, முப்பத்தி எட்டில் இருபத்தெட்டுலேருந்து முப்பதும் ஃபஸ்ட்டு பிடிப்பாங்க. இல்லைன்னா முப்பத்தஞ்சாவது நாள் அதை வச்சு முப்பத்தி எட்டாவது நாள் பிடிச்சிருவாங்க.
சரிங்கண்ணா. இதில் இப்போ மெடிசன்லாம் எப்படி மெடிசன் ஃபீல்டெல்லாம் வந்து அவையில கொடுத்துறாங்களா?
ஆ மெடிசன் ஃபீல்டெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் அவங்களே வந்து இந்தந்த ஸ்டேஜ் இந்தந்த இது அப்படின்னு கொடுத்துறாங்க.
சரி
ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேஜ் ஒரு மெடிசன் கொடுக்காங்கன்னா லிக்விடு வந்து வாட்டரில் கலக்கிறது, நம்ம வாட்டர் டெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரிங்கண்ணா.
அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன், நம்ம வாட்டர் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் கொடுத்துட்றாங்க. அது அது மெடிசன் அந்த வாட்டருக்கு தகுந்த மெடிசன் ப்ளஸ் லிக்விடு.
சரிங்கண்ணா.
அது இது இப்போ கொஞ்சம் தண்ணி தீவனம் சரியாக எடுக்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பசியாகிற மாதிரி லிக்விடுங்க, அதெல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம வெளியே வாங்குறோம்னா நம்ம இஷ்டப்பட்டு வாங்கி நம்ம கொஞ்சம் இது இன்க்ரீஸ் பண்ணோன்னா இது பண்ணுறோம்னா அவங்களே எல்லாமே கொடுத்துறாங்க, நம்மளும் வெளியே வாங்கிக்கலாம். நிறைய இருக்குங்க. அது கொஞ்சம் வெயிட் வர்றதுக்கு இது மாதிரி எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. சப்போஸ் ஒன்று ரெண்டு அவங்களே ஒரு சிலர் இதை நீங்கள் வாங்கி கொடுங்க, இது நல்லா இருக்குது கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு சொன்னால் பெரிய காஸ்ட் அதெல்லாம் இல்லைங்க. ஒரு முந்நூறு நாலு கிலோ லிட்டர் முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்குள்ள தான் வருதுங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இது எல்லாமே அவங்க கொடுத்ததுனால நமக்கு அது ஒரு இதாகிடும்.
ஒரு கோழி வளர்ப்புல வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு இறப்பு இது இருக்கணும் ஒரு பேட்ச்லையும்?
அவங்கள பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதங்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்குள்ள, அதாவது எப்படின்னா அதிகபட்சம் ஒரு ஆறாயிரம் கோழி விட்றாங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பதுக்குள்ளே இருக்கணுங்க. அது ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அதாவது பத்து பர்சன்ட்டுங்க. ஆனால் அதுக்கு போகிறதுக்கு அவ்வளோ வேலை போக முடியாதுங்க. ஃபஸ்ட்டு கா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டே, அதாவது எப்படின்னா டென் டேஸில் பத்து பர்சன்ட் போகலாங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே வந்து அப்புறம் நம்ம கம்மி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், கண்ட்ரோல் பண்ணி வந்துடுவாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எல்லாம் வந்து ஒரு இரநூறு வெய்ய காலமாக போச்சு. வெய்ய சீசன் நிறையா போகுங்க. நான் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டேங்க.
சம்மர் சரிங்க.
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் தான் கொஞ்சம் போச்சு. அப்புறம் கடைசியில் தான் போச்ச வழியே இடையில போகலைங்க. அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்துட்டு வெயிலுக்கு நான் இந்த ஃபேனு இதெல்லாம் போனங்காட்டி அதை கண்ட்ரோல் ஆகி போச்சுங்க. எனக்கு பெருசாக ஆல்ரெடி ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு குஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குஞ்சு தான் போயிருக்குங்க.
சரிங்க.
நிறைய வந்து ஐநூறு ஐநூறு அறநூறுலாம் போகிறதெல்லாம் இருக்குது வேறு கம்பெனியில். இதில் வந்து அதாவது அவங்க குஞ்சிலே வந்து நல்லா ஃபீடு கொடுத்து தண்ணி கொடுத்து அதை ஒரு இது பண்ணிக்கிறாங்க. அதில் நல்லா இருக்குங்க.
இன்றைய காலகட்டத்திலையும் இப்போ இவ்வளோ செலவு பண்ணி நம்ம கோழி பண்ணை போடுறோம். இப்படி கோழி பண்ணை போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு அது லாபகரமான முறையில் வந்து கோழி வளர்க்க முடியுமா இல்லை நஷ்டத்தை ஏற்படுதுமா அப்படிங்கிறது உங்களோட கருத்து என்னங்கண்ணா?
இது லாபம் தான். என்னன்னா நம்ம ஒர்க்கு பொறுத்து இருக்குங்க, நம்ம பார்க்குறத பொறுத்து இருக்கு.
சரிங்கண்ணா.
அது எல்லாருமே கோழி பண்ணைனா லாஸு லாஸு அப்படின்னு என்ன இதுன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இருபத்தொரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு பேட்ச் மாதிரி கணக்கு வருதுங்க.
அதாங்க.
அதுதான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிக்க வேண்டியதாங்க. நம்ம ஃபுல்லாக அடுத்து நம்ம ஒரு வேலை இருக்குது, இந்த வேலையை வச்சு நம்ம நம்ம பார்வை பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. இப்போ ஆள் போட்டு பார்த்தா அவங்க மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு விட்டுட்டா அதெல்லாம் சரி இருக்காதுங்க. இது ப்ராஃபிட் இருக்குது, ப்ராஃபிட் எல்லாம் இல்லைன்னு சொல்லல. அதை நம்ம கவனிக்கிற முறை, செட் அமைக்கிற முறை இதெல்லாம் இருக்குங்க. பழைய செட்டில் போய் போட்டு இறப்பு அதிகம் கம்பெனிக்கார கொடுக்க மாட்டோம். நீங்கள் நல்லா ரிசல்ட் இருக்கிறக்க இப்போ நம்ம கம்பெனியை பார்த்தீங்கன்னா எஃப்சிஆர்னு கொடுக்குறாங்க, அது நல்லா ரேட்டுங்க. நம்ம கம்பெனியெல்லாம் கொடுக்கல நல்லா. நான் நான் இது ஃபஸ்ட் பேட்சாக போச்சு, அவங்கள சொன்னாங்கன்னா அடுத்த பேட்சில் நீங்கள் நல்லா பண்ணலாங்க பண்ணுங்கன்னு பாருங்க, நல்லா வருங்க. இதில் வந்து நட்டத்துக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து தீனி கொடுத்துறாங்க, எல்லாம் கொடுத்தா நம்ம உழைப்பு தான் போடுறாங்க. அந்த உழைப்பு வந்து சரி சரியான நேரத்துக்கு சரியாக பண்ணிட்டோம்னா அப்புறம் லாபம் தருங்க. நட்டம்னா இல்லைங்க. நட்டம்ங்கிறதுக்கு இது வாய்ப்பே இல்லை. நம்ம அசால்ட்னஸ் இருந்து ஏதாச்சும் கவனிக்காம விட்டோம்னா தான் வெளியே வந்து நம்ம ஒரு நம்ம ஒருத்தருக்குன்னா சம்பளம் வெளியே போய் கம்பெனிக்கு வேலை செய்யறதுக்கு அவ்வளோ நமக்கு சம்பளம் ப்ளஸ் இது சொந்த தொழில் தொழில் நம்ம சொந்த தொழிலாயிருதுங்க.
நம்ம சொந்த தொழில். ஆமாம்.
அது அது வந்து இது நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஏன்னா இப்போ இருக்கிற பிராய்லர் கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எல்லாமே யோசிக்கிறது இதில் லாபம் இருக்கா அப்படிங்கிறத வந்து அவங்களோட மிகப்பெரிய சந்தேகமே.
ஆ
ஆனால் அந்த வகையில் நீங்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
சரி,
ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் வந்து கோழி பண்ணை வந்து அமைக்கிறதுலேருந்து லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ செலவு வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் வந்து கோழி பண்ணை போட்டால் லாபமான முறையில் வந்து நடத்த முடியுமா அப்படிங்கிறது வந்து உங்களோட கருத்துக்களை மக்களுக்கு சொன்னது மிக்க நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க. இப்போ நீங்கள் அந்த யூடியூப்பில் லாஸ்ட் டைம் எடுத்ததும் கூட நான் நேராக கேட்டு எனக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் எப்படின்னு எனக்கு ஃபோன் நம்பரை இந்த இதை பிடிச்சி இதை நேராக டேரெக்டாக வந்துக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
தெரிஞ்சவங்க மூலம் ஃபோன் நம்பரை பிடிச்சி கேட்டு என்னை விசாரிச்சாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் அது நல்லா ஹெல்ப் பண்ணீங்க. அதாவது என்ன அன்னைக்கு சொல்கிறேன் இன்னைக்கு சொல்கிறேன், நம்ம ஒன்று நல்லது செய்யணும்னா அடுத்தவங்களுக்கு தெரியும். இது தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கெல்லாம் ஒரு ரீச் ஆனால் ஓ இப்படியெல்லாம் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்துல ஒருத்தர் நேரில் வந்துட்டார். லொக்கேஷன் வச்சு அந்த ஏரியா நான் சொன்ன அட்ரஸ் வச்சு நேரில் வந்து பார்த்துட்டு போனாருங்க. நான் இருபது வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேங்க, இப்படி ஒன்று போடலாம், ஆள் பிரச்சனை இருக்குங்க, ஆட்டோ ஃபீல்டு போடலாமா ஐடியான்னு.
சரிங்கண்ணா. ம்.
இப்போ நிறைய கம்பெனிக்கார கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுப்பாங்க, அவங்களும் கூப்பிட்டு சொல்லிக்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் எப்படிங்க நினைக்கிறேன், எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குங்க வேணாம்னு சொல்லிக்கிறேன். இன்னும் போக போக அதை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது நல்ல ஒரு இது. ரொம்ப நன்றிங்க. நீங்கள்.
ஓகே, நன்றிங்கண்ணா. சரிங்க.